எல்லாம் ரோட்டுக்கு இறங்குனா என்ன
ஆ ஹலோ வணக்கம். எத்தனை மாசமான நம்மளும் இப்படி கல்யாண கல்யாண காட்சியில் அப்படின்னு சொல்லி செய்யறது என்ன செய்யறது? நாங்க பொண்ணு பார்த்தாச்சு, இப்போ கல்யாணத்துக்கு இன்விடேஷன் கொடுக்கறது தான் வந்திருக்கோம் நாங்க. என்ன கல்யாணம்
இப்படி செஞ்சிட்டீங்களே?
என்ன ஆடு மேய்க்கிறது போல நீங்க எங்களை மேய்க்க பாக்குறீங்க?
ஆ? ஆட்டை விட கேவலமாக தான் உங்களை விரட்டணும் இந்த காடு காடா.
வீடு தேடி வந்து எங்களை வந்து இப்படி விரட்டலாமா பாட்டி?
வீடு தேடி வந்த பாட்டியை பார்க்கணும்னா நேரம் காலத்துக்குள்ள வந்துருக்கு. இது இப்படித்தான் சொல்லுவீங்க. நான் எங்கள் கடைசி கட்டத்தில் என்ன நேரங்காலமெல்லாம் பாட்டியை தூக்கிட்டு போங்கடான்னு.
அவ்வளோ அக்கறையா பாசமா பாட்டி இதை சொல்லுது. அப்புறம் என்ன மாதிரி எப்படி சுகமா இருக்கிறீங்களோ?
ஆ வாங்க வீட்டுக்குள்ள.
ம், அந்த கம்பை கொஞ்சம் தாரீங்களா? Welcome to R J with K J. Okay, செத்து பிழைச்சி ஓடி வந்த ஓட்டம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய ட்ராவல் அப்படி இருந்துச்சு. காலையில் எந்திரிக்கும் போதே வந்து டென் ஓ கிளாக் டென் தேர்ட்டி கிட்ட ஆகிட்டுது. அதுக்கு பிறகு கிளம்பி பேர்டன் வந்து லைட்டாக குளிப்பாட்டி எடுத்தோம் இல்லைன்னு சொன்னால் அது ஃபுல்லாக வந்து வண்டு பூச்சிலாம் அடித்து அப்படியே ஆள் வந்து சிக்குண்டு மோதிட்டார் அப்படி இருந்துச்சு. காலையில் எழும்பி ஆளுக்கு ஷம்போலாம் போட்டு வந்து அப்படியே முழுகா வாத்து அப்படியே பூவெல்லாம் வச்சு கொண்டு வந்தோம். என்ன சொல்கிற, இப்போ முதல் தடவையாக வந்து நார்த்து சைட்டுக்கு வந்து கொண்டு வந்திருக்க மாலை வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக கொண்டு வந்துட்டார். என்ன சொன்னால் நம்மளுக்கு தான் உடம்பு வலியை தவிர மற்றும்படி வேறு எந்த ஒரு கோளாறு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வந்து கொண்டு சேர்த்துட்டாப்புல. ஸோ இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் எல்லோரும் அவளோட எதிர்பார்த்து கொண்டிருந்த, நாங்களும் ரொம்ப நாள் வந்து வரணும் அப்படி சொல்லிட்டு இருந்த எங்களுடைய தெய்வான பாட்டிக்கிட்ட தான் வந்திருக்கிறோம். தெய்வான பாட்டிக்கிட்ட இன்ஃபார்ம் கூட வந்து பண்ணலை. தெய்வான பாட்டி ரீசெண்டாக பேசினவங்க நிறைய பேர்கிட்ட வந்துட்டு கொஞ்சம் கடுப்பாக பேசியிருக்காங்க. இந்த பேராண்டி என்ன பண்ணுறான், எங்கே இருக்கான், எது பண்ணுறான், இங்கே போகிறான் வாரான்னு சொல்லி எதுவும் சொல்கிறான் இல்லை, கால் பண்ணாலும் ஆன்சர் இல்லை அப்படின்னு சொல்லி திட்டிருக்காவு பயங்கரமாக. இப்போ செம்ம கடுப்பில் இருப்பாங்க, பயங்கர கோவத்தில் இருப்பாங்க. போனால் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து சொல்லி தெரியலை. ஓகே, வெகு நாளுக்கு அப்புறமா நானும் வந்து நேரில் இன்றைக்கி சந்திக்க போகிறேன். நான் மட்டும் இல்லாமல் நீங்களும் கூட. ஸோ தெய்வானி பாட்டியோட ஹெல்த்தை வந்து நிறைய பேர் விசாரிச்சிருந்தீங்க. அது இன்றைக்கி வந்து நீங்கள் வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. ஓகே, அப்படியே பேடனுக்கு ஒரு கும்பிடு போட்டு thanks சொல்லிவிட்டு பாட்டிக்கிட்ட வந்து போகலாம். ஸோ அந்த ஒரு வீடியோ வந்து கொஞ்சம் ஒரு சுவாரஸ்யமிக்க ஒரு வீடியோவாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். எப்படி இருக்க போகுது அப்படி சொல்லி எனக்கும் தெரியல. ஸோ அந்த ஒரு வீடியோ வந்து முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னென்னா நேற்று ரிங்கோ சைட்டுலாம் பெஞ்ச மழைக்கு பயந்து போய் தான் வந்தோம். இங்கால வந்து என்ன நடக்க போய் நடக்க போகுது, வாய்க்கில் அப்படி ட்ராவல் பண்ணுற அப்படின்னு சொல்லி தெரியாமல். ஆனால் இங்கே வந்து பார்த்ததுக்கு வந்து அப்படி மழை பிரச்சனை எதுவுமே கிடையாது. லேசாக இங்கெல்லாம் வந்து மேகமூட்டங்களாக தான் இருக்குது. பட் வந்து மழை வந்து கிடையாது. ரீசெண்டாக மழை பெய்திருக்கு போல இருக்குது. சொன்னால் ரோட்டில் அங்காங்கே சில இடங்களில் கொஞ்சம் தண்ணி தேங்கி இருக்குது.
அண்ட் வந்து பாட்டி லாஸ்ட்டாக பேசினப்போ வந்து சொல்லியிருந்தாங்க, பேராண்டியை வந்து அவங்களோட அம்மா வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்களா அப்படி சொல்லி. ஸோ அதுலேயும் வந்து ரொம்ப மனக்கவலையில் மனசு உடைஞ்சு போயிருக்கிறாங்க, தனியாக தனியாக இருக்கிறாங்க. அதனால் இந்த பாட்டிக்கு தனியாக இருக்கிறது என்று ஒன்றுமே வந்து புதுசு கிடையாது. தனியாக இருந்துட்டு மறுபடியும் வந்து பேராண்டி கூட வந்திருந்ததுக்கப்புறமா அவங்களுக்கு ஒரு துணையாக வந்திருந்தது. அதுக்கப்புறமா வந்து பேராண்டி இல்லை, அதனால் இப்போ கொஞ்சம் மனசு உடைஞ்சு போயிருக்கிறாங்க. ஸோ ஹலோ வணக்கம்.
வணக்கம், வாங்க. நல்லா தடி ஒன்று வச்சிருக்கேன், ஆடு கலக்கிற தடி.
ஓஹோ,
இன்னைக்கு அடிதான்.
ஏண்டா அவ்வளோ என்ன கோபம் எங்க இல்லை?
இன்னைக்கு எத்தனை மாசம் வந்துட்டு போய்
எத்தனை மாசமான நம்மளும் இப்படி கல்யாண காட்சி கல்யாண காட்சியில் அப்படின்னு சொல்லி செய்யறது என்ன செய்யறது? நாங்கள்
என்ன கல்யாண காட்சியெல்லாம்
பொண்ணு பார்த்தாச்சு, இப்போ கல்யாணத்துக்கு இன்விடேஷன் கொடுக்கறது தான் வந்திருக்கோம் நாங்கள்.
அதெல்லாம் சரி வராது.
என்ன கல்யாணத்துக்கு வர மாட்டேன் போல இருக்கு.
கல்யாணத்துக்கு வருவேன், வராம இருக்க மாட்டேன். ஆனா இப்படி செஞ்சிட்டீங்களே.
என்ன ஆடு மேய்க்கிறது போல நீங்கள் எங்களை மேய்க்க பார்க்குறீங்களே?
நானும் ஆட்டை விட கேவலமாக தான் உங்களை விரட்டணும் இந்த காடு காடா.
வீடு தேடி வந்து எங்களை வந்து இப்படி விரட்டலாமா பாட்டி?
வீடு தேடி வந்த பாட்டியை பார்க்கணும்னா நேரம் காலத்துக்குள்ள வந்திருக்கணும்.
நேர காலத்துக்கு எங்களுக்கு நேர காலம் கூடணுமே.
ஆ இது இப்படித்தான் சொல்லுவீங்க.
ம்
நான் எங்கள் கடைசி கட்டத்தில் என்ன நேரங்காலமெல்லாம் பாட்டியை தூக்கிட்டு போங்கடான்னு.
இல்லை அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் இனி வருவோம். நம்ம கூட வேடன் வந்துட்டான், அவன் தான் ஆள். நம்ம கூட வேடன் வந்துட்டான், புதுசாக பைக் எடுத்தாச்சு. கிட்ட வாரத்துக்கும் பயமாக இருக்கு, வெளுத்து போட்டுரு போல இருக்கு.
அதான் சரி.
ஓகே அவோ
அந்த ஆடு கூட பார்க்குது, பாபா கூட பார்க்குது, அடிக்காத அப்பம்மான்னு சொல்லுது.
ம் அவ்வளோ அக்கறையா பாசமா பாட்டி இதை சொல்லுது.
ம்
அப்புறம் என்ன மாதிரி எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ?
ஆ வாங்க வீட்டுக்குள்ள.
ம் அந்த கம்பை கொஞ்சம் தாரீங்களா? ஓ
தடியை கேட்டா நீ வீட்டுக்குள்ளே போனாலும் சில நேரம் ஓடினாலும் ஓடிடுவேன்.
அப்போ வீட்டுக்குள்ளே ஜாத்தி வடிவேலுக்கு அடி விழுற மாதிரி அடி உள்ள போகுது போல இருக்கு. அவ்வளோ கடுப்புல இருக்கிறாங்க. ஐயோ.
நான் எத்தனை பேருக்கு போன் எடுக்கிறது, கிசுவை எடுத்தும் கேட்டேன்னா கிசுவை என்னடா செய்கிறாங்க, ஒருக்கு அந்த பக்கம் வரமாட்டாங்களாடான்னு.
ம் ஆ
வருவாங்க பாட்டி, அடே வராட்டா நான் உன்னை அப்பா நண்டாலும் கூப்பிட்றேன், நீ பொங்கலுக்கு வாடான்னு.
ஆ ஆ ஆ
ஓமண்டானுங்க. அப்போ சரி பொங்கலுக்கு சரி வருவீங்க. எல்லாம் ரோட்டுக்கு இறங்குனா என்ன கேட்காத ஆளு பாவம் செஞ்சாலும் உங்கள் பேரை மாதிரி வரமாட்டாங்களா வரமாட்டாங்களான்னு.
ஆ கிளிப்பாட்டிட்டே எடுத்து மொச்சி விட்டீங்க நல்லா.
அப்புறம் என்ன கிளி பாட்டிக்கிட்ட மட்டும் இல்லை, யசோ மாட்டின்னு சொன்னேன்.
ஆ யாசமாக எடுத்தாங்க.
எடுத்தாங்களா?
ஆ
ஆ யசோ மாட்டின்னு சொன்னேன்.
ஆ
யசோமா சொல்கிறாங்க, பாட்டி இதான் பிரச்சனை, உங்கள் பேரனில் கோவிக்காதீங்க, வருவாங்க அப்படின்னு.
ம் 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 கம்ப வச்சுட்டாங்க. சரி சரி, நல்லா இழைச்சி போயிட்டேலே.
என்ன சாமி செய்கிற, ஒரே யோசனை தான்.
பேராண்டி எப்போ போனா?
அவனை தாண்டா வந்து இப்படி தாண்டா பதினோரு மணிக்கு வந்து பள்ளிக்கூடம் விட்டு வந்து
ம்
மாவும் கோப்பியும் பண்ணா விரும்பி குடிப்பான் தெரியும் தானே.
ஆமாம் ஆமாம். ம்
அப்போ நான் என்ன செஞ்சேன், எல்லாம் க வச்சுட்டு அப்பா தேத்தனியை குடி, நான் உனக்கு உங்க பிள்ளை உடுப்பஞ்ச கட்டி கிடக்கு லண்டன் முழு உடுப்பும் சப்பாத்தெல்லாம் அந்த அதுக்குள்ளே கட்டி வச்சிருக்கிறேன்.
ம் ம் ஆ ம் ம்
பத்து காட்டிக்கு ரெண்டு பேரும் வந்து கையில் பிடிச்சிட்டாங்க. ம் அவன் இந்த தம்பியாரும் அவளும்.
ஆ இவங்களோட மாமனும் அவங்களோட அம்மாவும்.
ஆ ம் அப்போ எனக்கு ஒன்றும் செய்யலாம் போச்சு.
ஆ ம்
அப்போ நான் உடனே அவங்க அப்பாவுக்கு ஃபோன் எடுத்தேன், தம்பி தான் பிரச்சனைன்னு.
ம்
அப்போ அவன் எனக்கு ஆறுதல் சொல்கிறான், அம்மா கவலைப்படுவாவே, அம்மா விடுங்க போகட்டும் பார்ப்போம்.
ம் ம் ம்
அப்போ அதால் நான் விட்டுட்டேன். அப்போ நான் என்ன செய்கிறது?
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்குமன்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன்.
ஆ அம்மா நல்லா
வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை உண்மையில். என்ன சொல்கிறது?
அம்மா நல்லா இருக்கா?
ஆ எல்லாரும் ஓகே. அம்மாவுக்கு இப்போ அது அந்த வெயில் டைமுக்கு தான் கொஞ்சம் ஹீட் ஆகுது.
அம்மாவோட கை எப்படி இந்த கரு?
அப்புறம் மழை டைம் வரும்னா கொஞ்சம் சரியா அது என்ன செய்தாலும் அதில் போகாது. அது ட்ரீட்மெண்ட் எடுத்து எடுத்து இயலாது. நீ ட்ரீட்மெண்ட் நார்மலாக பண்ணி கொண்டு தான் இருக்கிறோம்.
ம் ம்
வரும் போகும் வரும் போகும், அது ஒரேடியாக நிற்க மாட்டேங்குது. என்ன செய்கிறது? அப்புறம் இன்றைக்கு எங்கேயும் வெளியில் போனதான்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
ஓ ஆஸ்பத்திரிக்கு.
என்னதுக்கு?
அதான் அந்த மனுஷியை பார்த்துட்டு வருவோம்னு.
யார்?
அவங்க நம்ம என்ன பார்க்க, அவங்க நெடுங்கேணியில் இருக்காங்க.
ஆ
உங்களோட டியூட்டிக்கு பார்த்த உடனே இங்கே வந்து பார்த்தவங்க என்னைய.
ஆ நெடுங்கணியா?
நெடுங்கேணினா யாழ்ப்பாணத்துலேருந்து அவன் மகன் இங்கே இருக்க கொண்டாந்து வச்சுருக்காங்க இந்த இதுக்குள்ள மந்துவிலுக்கு.
ஆஹா ஆஹா
அப்போ வந்து பாட்டிம்மா நான் ஆஸ்பத்திரியில் இருக்கேன் வா பாட்டிம்மான்னு.
ஓஹோ, அப்போ எங்களை கேட்டாங்களா?
உங்களை கேட்காமையா இருப்பானுங்க.
கேட்கல.
அப்படி இருந்து மனுஷன் ஏழாமல் கிடக்கு என்ன இருக்கட்டும் அண்ணா கொஞ்சம் நேரம் இருந்து காய்ச்சிக்கிட்டு.
ஆ
அப்போ நான் சொன்னேன், எனக்கு நேரம் இல்லைப்பா அம்மா போகணும் ஆடுகள் கட்டணும்னு.
ம்
நேற்றும் போனேன்.
ம் இப்போ இப்போ எப்படி இருக்கு அவங்களுக்கு ஹெல்த்?
முந்தா நாள் ஓ பரவாயில்ல.
ஓகே. எங்களை கேட்டது என்ன சொன்னீங்க? ஆ
நான் சொன்னேன் அவனுங்க கள்ள பயலுக வர மாட்டானுங்கன்னு.
சரியாக சொல்லிருக்கீங்க போல.
ம் நான் குண்டப்பா மெலிஞ்ச மாதிரிக்கு இருக்கிறாயா?
சில இல்லை. ஓ அதுதான் எல்லாரும் சொல்கிறாங்க, வெள்ளையாகி மெலிஞ்சி. என்ன காரணமாக இருக்கும்?
என்ன காரணம்? ஏய் உள்ள சொல்லலைன்னா உனக்கு அடின்னு இப்போ தோறந்தடியாதான்.
அதான் சொல்லிட்டானே, நீ என்னத்தை சொல்றது? உங்கள்கிட்ட சொல்லாததா சொல்லிட்டான் தானே உங்கள்கிட்ட.
ஏற்கனவே சொன்னான்னா, ஆனால் நான் நம்பலை. பரவாயில்ல, வாழ்க வளர்க வையங்கொண்டு.
ம் வாழ்க வளமுடன்.
ப்ரோ அவரவர் நிலைமை அவரவர்
அதான் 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 நெருப்பும் நமக்கு சுட்டாதான் புரியும் அதோட வலி வேதனை.
ஆ ம் தம்பி நம்ம விட்டு நெருப்பு சுடாதுன்னு இருக்காத, நம்ம அடுப்பில் உள்ள வைக்கிற கொல்லையும் சுட்டுரும்.
ம் ம்
அதுதான் பெருசா சுட்டு போட்டு.
ஆ
தீயினால் சுட்ட புண் ஆறுமே தவிர நாவினால் சுட்ட புண் ஆறவே ஆறாதாம்.
ம்
ஸோ அப்படி வாழ்க்கை என்று சொன்னால் பல அடிகள் விழத்தான் செய்யும்.
ம்
அப்புறம் போன மாதம் வந்து அங்கே போய் சாமான் வண்டிக்கிட்டீங்களா?
ம் போன சொந்தமான
வண்டிட்டு. இது ஜஸ்வம்மா வந்து சொன்னாங்க வந்து ஏதோ ஐடென்டி கார்டு என்ன பிரச்சனைன்னு சொல்லி, என்ன பிரச்சனை?
அதான் ஐடென்டி கார்டா இந்த இப்பயும் ஒரு கடிதம் வந்து கிடக்கு. அதை எடுக்காவிட்டால் கியூஆர் காசு கொடுக்க மாட்டாங்க.
ஆ, உங்களுக்கு வீட்டுக்கு வரணும் ஐடென்டி கார்டு வரலையா?
அம்மா பே வரையில நான் மட்டும் இல்லை, ஒரு நியாயமான பேர் புதுப்பிச்சு போட்டிருக்கிறோம்.
ஆ
ஒருத்தருக்குமே வரல. போய் எடுக்கிற பிளானில் தான் இருக்கிறேன் நான்.
என்ன சொல்கிறாங்க இப்போ?
இப்போ ஜிஎஸ்டி கேட்போம்னு இருந்தேன் நான் இன்னைக்கு.
ம்
அங்கே இந்த காட்டு மீளாது செய்கிறாங்க தானே, அப்படி போய் முட்டை இல்லாது பாவம் தானே அவரும் நீ சாப்பாடு போகிற ஆறுதலாக.
ம் ம் ம்
நாளைக்கு இன்ன இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை எங்களுக்கு இங்கே தான் நிற்பார்.
ம் ஆ
போய் கேட்டோம்டா என்ன ஐயா செய்கிறது, நான் தான் போக போகிறேன்னா அதுக்கு உதாரணம் சொல்லுவார்.
ம் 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 சொல்லுவாங்க.
நீங்கள் போய் எடுக்கலாமா இல்லைன்னா கடிதம் தரேன் ஏதாச்சும் ஒன்று. நல்ல ஜிஎஸ் பிரச்சனையே இல்லை கடவுளை என்ன கேட்டால் விவரம் சொல்லுவாங்க.
ஆஹா
எல்லாரும் தான் கேட்டால் தெரியாட்டி கேட்டால் சொல்லுவாங்க தானே.
ம் ஆமாம்.
அப்போ நேற்று எங்களோட சமாதான நீதவான்னு சொன்னார், நீங்கள் ஜிஎஸோட ஒருக்கா கதைங்கம்மான்னு.
ம்
நான் ஓமன்ட்டுட்டு காட்டு மட்டும் மீளா செய்துட்டு வந்துட்டு போய் கேட்போம்னு.
ம் இதே வீட்டாக இருந்திருந்தால் குப்புற பண்ணி படுத்து மரமலை மேலே ஏறி மிதிக்க சொல்லியிருப்போம். அப்படி வலி ஏலாது.
ம் ம்
அவன்கிட்ட வேக்கு வர ஒரு வெயிட்டு அதை தூக்கி போட்டோன்னே ஐயோ
ம்
சும்மா சும்மா அந்த வெயிட்டு பேக்கு வெயிட்டுன்னு சொல்லாங்க ப்ரோ. உங்களோட வேக்கா உங்களோட வேக்க மாறி போகுது.
அவங்களோட வேக்க வச்சுட்டு அதான் பிரச்சனை, அதான் வச்சுட்டு உங்களோட வேக்கு வைக்கிறதுக்கு விட இது இடம் இல்லைன்றதுனால தான் வெட்டி ஒரு கடையாட்டமாக இருக்குது. ஓகே பாவம் நம்மளை டேய் நம்ம இதை தாங்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறோம்னா அவன் நம்ம ரெண்டு பேரும் தாங்கி நம்ம ரெண்டு பேரும் வேக்கையும் தாங்கி வந்தான் அவன் அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான். வாய் இருந்திருக்கே.
நீங்க அப்ப நீங்க டிரைவருக்கு எவ்வளவு நன்றியை சொல்லணும் ஜாவு.
டேய் உன்னையோட நன்றி அவனுக்கு தான்டா சொல்லணும், பத்திரமா கொண்டு வந்து சேர்த்தான் பாரு அவனை சொல்லணும். ஓகே அண்ட் வந்து என் வீட்டை வந்து கொஞ்சம் கடும் நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. பழையபடிலாம் கொஞ்சம் அந்த அடைசல் இருந்த இதெல்லாம் கொல்லியெல்லாம் பிறகுலாம் இல்லாட்டா கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நல்லா இருக்குது, பெட்டையாக இருக்குது.
என்ன காரணம் என்ன தெரியுமா, இது சுண்ணா வெள்ளைன்னு நினச்சியோ பெயிண்ட்டுன்னு?
ம் ஆ அதான் கொஞ்சம் கிளியராக இருக்கும். பெயிண்ட் அடிச்ச நீங்களா? அது சுண்ணாம்பு
பெயிண்ட் இல்லையே, இது வேற ஒரு பெயிண்ட் இருக்குது. இங்கே போய் காசு கீசு ஒன்றும் கொடுக்க தேவையில்ல. கை தான் இல்லை, சாணம் இல்லை, சாம்பலும் இல்லை.
சாணமா? சாம்பல்.
கண்டுபிடி கண்டுபிடி
ம் இது என்னடா நம்மளுக்கு தெரியாதது?
நூறு
சுண்ணாம்பு.
ஐம்பது.
சுண்ணாம்பா?
கண்டுபிடி. குண்டப்பாவுக்கு மட்டும் சொல்கிறேன், இவனுக்கு சொல்லக்கூடாது, குழப்பக்காரவனுக்கு சொல்லவே கூடாது.
ஐயையோ என்ன! ஆனால் தான் பார்த்தேன் வித்தியாசமாக இருக்குது கொஞ்சம். நான் முதல்ல கொஞ்சம் அந்த இருட்டாக இருந்த அந்த திரும்ப கறி பிடிச்சி இருந்தது.
ம்
ஆனால் இப்போ கொஞ்சம் பார்க்குறது நல்லா இருக்குது. ம் என்னது? ஆ தெரியாது சொல்லுங்களேன், என்னது?
ம் சொல்லு. ஆன்னுட்டு வெள்ளை களி.
வெள்ளைக்களியா?
ம் இங்கே இருக்குது பள்ளத்தில்.
அது எங்கே இருக்கு?
இதுக்கு ம்
அதான் என்ன பூசி விட்டீங்க? ஆஹா அதான் கொஞ்சம் பளபளன்னு இருக்கு என்ன. ஓகே ஓகே.
நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துட்டு மாவும் போட்டு கரைக்கணும்.
ம் ம் மாவுண்டா நம்மளோட இந்த கோதுமை மா அப்படியா?
கோதுமை மாவு விட்டு கரைச்சிட்டு நீளம் கொஞ்சம் விடணும் நியாயமாக.
ஆ உஜாலா ம்
உஜாலா விட்டு கரைச்சி போட்டு அடிச்சுப்பார்.
ஆ
இந்த சுண்ணாம்பு எண்ணத்துக்கு கிட்ட நெருங்காது சுண்ணாம்பு.
ஓஹோ, அது சரி அது சரி. என்ன சொன்னால் இல்லை சுண்ணாம்பு அந்த கறி துண்டுலாம் பட்டு பட்டு கொஞ்சம் அப்படி இருந்தது. ஆனால் இப்போ பார்க்க ஃபுல்லாக போலீஸாக நம்ம இருந்தது தான் நான் பார்த்தேன். நான் வந்து நல்லா இருக்குது. லாஸ்ட்டாக இப்போ மழை பெஞ்சது இங்கால.
நேற்று மழை.
நேற்று மழை பெஞ்சா?
ம்
அடடே, நல்ல வேலை. இன்றைக்கு மழை பெய்யுமோ தெரியாது.
இல்லை.
ஆ ஓகே. ஸோ இன்னும் ஒரு மூணு நாலு நாளைக்கு இங்கால தான் நிற்போம்.
ம்
வந்து கண்டினியூவாக நிற்கிறதுக்கு ஆசை தான். வந்து நின்று இப்போ இப்போ என்னோட சொன்னால் இந்த பன்னெண்டாம் தேதி ஒருத்தங்களை ஏர்போர்ட்டு கூட்ட போகணும். கூட்ட போயிட்டு வந்து நான் அவங்கள வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப வரணும்னு சொன்னால் ஒன்பதாம் மாதம் வரைக்கும் கொஞ்சம் வேலைகள் கூட.
ம்
ஒன்பதாம் மாதம் கோயில் திருவிழாவுக்கு நான் டான்ஸ் ப்ரோக்ராம் ஒன்று செய்கிறது தானே, பிள்ளைகள் டீம் இருக்குன்னு அதுகள் பழக்கெடுத்து வரைக்கும் கொஞ்சம் தான்.
ம்
அப்போ இந்த நாளுக்குள்ளே நீ அவங்க வந்தால் நீ அவங்களோடையும் போகணுமே.
ம்
அப்போ அந்த நாள் வரைக்கும் பார்க்க இருக்கால. நம்பர் எப்போ கிடைக்கும் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் நான்.
ம்
நம்பர் கிடைச்ச உடனே நம்பர் எடுத்துட்டு உகந்தைக்கு போய் பட்டு கட்டிட்டு வந்துட்டு பட்டு கட்டிட்டு வந்தது வந்து இங்கே தான் வந்து ஃபெஸ்டிவலில் பட்டு கட்ட போனது.
ம் ம். இப்போ எப்போ கோயில் பொங்குறது?
இப்போ ரெண்டு பேரும் இல்லை, அவ அவனிலும் வரணும். இப்போ இப்போ அங்கே போயிட்டு அவனிலும் கூட்டிகிட்டு வந்து நம்ம பொங்குவோம்.
ம் ம்.
அதாவது எதுக்காக இந்த பொங்கல், இந்த பொ எதுக்காக பொங்கல் பண்ணுறீங்க?
எது? உங்களோட வழக்கு தீரணும். அந்த முதல் க கட்டணமே ஆறு லட்சம்.
ம்
அவங்களோட வழக்கு தீரணும்.
ம்
முட்டாகவே நீ இந்த வழக்கால் வெளியில் வரணும். நீங்கள் எல்லாருமே தான்.
ம் ஸோ அந்த நேர்த்தி நிறைவேற்றிட்டு நிறைவேறிட்டு இப்போ கேஸ் வந்து ஓரளவுக்கு சால்வ் பண்ணியாச்சு. ஸோ அதுதான்.
ம்
ஸோ நிறைய பேர் வந்து இப்போ கேட்டுக்கொண்டிருக்கிறது, தம்பி நீங்கள் அடுத்தவங்களுக்கு பயந்து ஹெல்ப்பிங்கை விட்டுட்டு இருக்கிறீங்க. உண்மையில் நிறைய பேருக்கு வந்து உதவிகள் தேவைப்படுது. உதவி செய்கிறவங்களும் வந்து நிறைய பேர் முன்னுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஏன் தம்பி நீங்கள் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி, பண்ணாமட்டெல்லாம் இல்லை, பண்ணலாம். பட்டு சனியனை தூக்கி நம்ம பெனியனுக்குள்ளே போடுவோம் அப்படிங்கிறத மாதிரி கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கு.
ம்
எல்லாம் வந்துட்டு கவர்மெண்ட் ரீதியாக வந்து பேசி ரெஜிஸ்டர் பண்ணி அப்ரூவல்லாம் எடுத்தால் மட்டும்தான் வந்து அதில் இறங்கலாம். ஒரு வாட்டி இறங்கி நிறைய அடிகள் வந்து வாங்கிட்டோம். <laughs> ஸோ வந்து அதுலேருந்து மீண்டே வரலை. அப்படி இருக்கும்போது மறுபடியும் திரும்ப அடி வந்துடுமா அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம். அதெல்லாம் இருக்கட்டும். அப்போ பாட்டி இன்றைக்கு என்ன சமையல், என்ன பிளான்?
சோறு, பருப்பு கறி, கருவாடு, உருளை, அம்மாவுக்கு சாப்பாடு கறி வச்சு இனிமேல்.
ம் ம் ஆ அவங்களுக்கு இங்கே இருந்தால் எத்தனை வயசு அவங்கள அம்மாவுக்கு?
ம் அவருக்கு இப்போ என்ன ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு வரும்.
ஆ ஆ
சலரோகம்.
ஆ
சாப்பாடு இனிப்பு போடணும்ல தானே, கொண்டு கொடுத்துட்டு பார்த்துட்டு வந்தோம்.
ம் அது சரி. ம் ம் ம்
என்னைய பார்க்க வந்தவங்கள நானும் போய் பார்க்கணும்.
அது சரி.
ஆனால் உங்களை மட்டும் பார்க்க வர மாட்டேன்.
வந்துடாதீங்க, நீங்கள் வர மாட்டீங்க, எனக்கு தெரியும் என்னென்ன சொல்ல வரேன். இந்த அரிக்கிற மட்டக்களப்புக்கு வரையில அது பஸ்ஸில் ஏறி. ம்
ம் இந்த இங்கே இருக்க கொழும்புக்கு போகலாமா, ஐசி எடுக்கலாமா, நான் தவிச்சிக்கிட்டு இருக்கேன்.
நீங்கள் இலங்கைக்குள்ளே எந்த ஒரு மூலை முடுக்குள்ளே போனாலும் தப்பிச்சுட்டு வரலாமே, உங்களுக்கு தெரிஞ்ச பாசி இல்லாமல் வச்சுக்கொண்டு.
ம்
ம் ரீசெண்டாக யாரோ ஃபோனில் வந்து பாட்டியோட காய்க்குள்ளே பாட்டி சிங்களத்தில் கவிச்ச விட பாரு. ஆ ஜோசப் அங்கிள்கிட்ட ஃபோனில் இருந்து ஃபோன் எடுத்து கொடுத்து ஜோசப் அங்கிள் சிங்களத்தில் அழைக்கும் போது அம்மா அம்மா சிங்களத்தில் கதைச்சு அப்படி.
ஸோ வேறு யாராச்சும் வந்தாங்களா, பார்த்தாங்களா?
வேறு யார் வந்தது வரல.
வரலை. ம் ம் ஜசோக்கா ஜசோக்கா நீங்கள் இங்கே வர சொன்னால் அவங்க கேளாதான்னு சொல்லி சொன்னாங்க. கால் வலியா?
நான் இங்கே அவக்கு வர இல்லாத நீங்கள் போய் பார்க்கலையா?
ம் ம் போகல, யாழ்ப்பாணம் பக்கம் இன்னும் போகல. இனி தானே ஓடணும் ஒரு பக்கம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்கும்.
அவங்களுக்கு இந்த வீடு குடி போகிறக்கில வர சொல்லி ஒரே ஆக்கினேன்.
ம்
ஆனால் அவைக்கு வீடியோ எடுக்கக்கூடாது.
ஆஹா
வீடியோ எடுக்க தேவையில்ல, சும்மா சந்தோஷமாக வரட்டும்.
Okay okay. So இப்போ தனியாக தான் பேராண்டிலாம்.
ஒருத்தர் இல்லை. இப்போ நான் நீங்கள் இல்லைன்னா மலை மலைன்னு வந்து உடுப்பை மாற்றிட்டு முகத்தை கழுவிட்டு நினச்சா ஒரு தேத்தண்ணி வைப்பேன்.
ம் ம் ம்
இல்லையோ முள்ளமாக அங்கால மாறிடுவேன்.
ம் ம்
அங்கால போய் அந்த வீட்டில் எங்கேயாச்சும் ஒரு வீட்டில் இருந்துடுவேன்.
அது சரி. நேற்று கிஷோ ஃபோன் பண்ணி என்ன சொன்னான் அப்போ?
நேற்று இல்லை, இன்றைக்கு காலையில்
ஆ என்ன சொன்னான்?
நான் நடந்து போய் கொண்டு ஒரு மோட்டர் சைக்கிளில் போய் அந்தபடியே அதில் இறக்கி விட்டு போயிடுச்சு.
ம்
அப்போ நான் அதில் அந்த பாலம் வாரம் பாலம் ரெண்டாவது பா ம் அப்போ அந்த பாலத்தில் போய் இறங்கி நிற்கிறேன்.
ம் முன்னுக்கு டிக்கெட். ஆ
அங்கால நெல் வெட்டி கொண்டு இருக்கிறாங்க. சத்தத்துக்கு ஒன்றும் கேட்கல. ஆறு அது இவ்வளோ வெ வெயிலுக்கு போன இருக்கிறாங்களேன்னு மனசில் நினச்சிக்கிட்டே கிளோ அப்படின்னு,
ம் ம்
யாருப்பா காய்க்கிறது அப்படின்னு.
ம்
என்ன பாட்டி எங்களை மறந்துட்டீங்க, கிசோ மன்னிச்சு கொள்ளுன்னு. எனக்கு இந்த விலங்கலை உண்மையாக விலங்கலை மெஷின் சத்தத்துக்கு.
ம் ம் ம்
அப்போ என்ன செய்கிறீங்க, எங்கே லண்டன் கேட்டேன்.
ம் ம்
லண்டன் அங்கே கிடக்குறான் பாட்டி.
ம்
ஏன்னா அப்போ என்னடா விசேஷம், மணிக்கணக்கெல்லாம் கேட்குறேன், இஞ்சால வரப்போகிறாங்களான்னு.
ம்
என்னவோ தெரியலை பாட்டின்னா. அப்போ எத்தனை மணிக்கு வருவீங்கன்னு மட்டும் கேட்டுக்கிட்டான்.
ஆஹ ம்
அப்போ நான் சொன்னேன், நான் எப்படியும் ரெண்டு ரெண்டரை மணிக்கு இடையிட்டு வந்துடுவேன், ஆளை போய் பார்க்கவும் திரும்பி வாரதுன்னு.
ம் ம் ஓகே.
அப்போ எனக்கு தெரியுமா அந்த க திருக்குத்தாளம் இப்படி கள்ள வேலை செய்வா. நல்ல வேலை உனக்கு, உனக்கு நெட்டுகளும் இந்த கள்ள வேலை.
ஆமா. என்னென்னா நாங்கள் எந்திரிச்சேன் டூ லேட்டு.
ம்
ஸோ அப்போ கிஷோ இப்போ நாங்கள் ஃபோன் பண்ணாலும் மதிச்சிருவோம். அப்போ கிஷோ விட்டு தான் ஃபோன் பண்ணணும் அப்படிங்கிறதுனால கிஷோ தான் விசாரிச்சாப்புல. அப்போ அதுலேயும் லைட்டாக டவுட் ஒன்று வந்துட்டு உடனே டைம் விசாரிச்சா வரப்போகிறான் என்று யோசிச்சிட்டீங்க.
இல்லை, நான் அப்படி யோசிக்கலை.
ம்
என்ன எத்தனை மணிக்கு வருவீங்கன்னு கேட்டானே அவனு யோசிச்சுட்டு, சரி சில நேரம் இந்த காசு பிரச்சனை எதுவும்.
ம் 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 ஆ அதை சொல்லணும்னு நினச்சேன். உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவங்க வந்துட்டு மோசம் போனது.
ம் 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 ஓ சொன்ன.
அதாவது அம்மாவுக்கும் இன்னும் ரெண்டு மூணு பேர்த்துக்கு வந்து மாதம் மாதம் கொடுப்பனவுகள் உதவியை வந்து ஒரு ஐயாவை வந்து முன் வந்து செய்தவர்.
ம்
ஸோ அந்த ஐயா வந்து இப்போ மோசம் போயிட்டார். கண்டிப்பாக வந்து நான் அதை ஒரு வீடியோவில் மென்ஷன் பண்ண அப்படி சொல்லியிருந்தேன். வந்து கிட்டத்தட்ட இப்போ உங்களுக்கு அண்ட் அதே மாதிரி முல்லைத்தீவில் அந்த சைடு இருக்கிற அக்கா இன்னும் ரெண்டு குடும்பங்களுக்கான ஹெல்ப்பை வந்து அவங்க பண்ணி கொண்டு வந்தவங்க.
ம்
ஆனால் இப்படியான உள்ளவங்களை வந்துட்டு நிறைய பேர் நம்ம ப்ளஷ் பண்ணாலும் சில காலங்கள் வந்து அவங்களுக்கான வாழ்க்கை இது முடியும் என்று சொன்னால் கண்டிப்பாக போகத்தான் வேணும்.
ம்
அதாவது வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் இனி மற்றவருக்கு இந்த பூமியில் இடம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ பிறந்த நம்மளுக்கு வந்து இறப்பு அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்பட்டிருக்கும், இப்படி இறந்து தான் ஆகணும். பட் இருந்தாலும் தவிர்க்க முடியாத ஒரு இறப்பு. அந்த ஐயா வந்து இறக்கிறதுக்கு முன்னால் பல பேரை வாழ வச்சுட்டு தான் இறந்துருக்கார். ஸோ அவரை வந்து நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கொள்கிறோம், அவரோட ஆத்மா சாந்தி அப்படின்னு சொல்லி. அண்ட் அதுக்கப்புறமா வந்து இப்போ பாட்டிக்கு மாதம் கொடுப்பனை வந்து செய்கிறதுக்கு ஒருத்தவங்க வேறு ஒருத்தவங்க முன் வந்திருக்காங்க. சொன்னோம் நான் யார்கிட்ட சொல்லு, ஆளை சொல்லலை.
ஆளை சொல்லலை.
இப்போ மாதம் மாதம் அந்த காசு வருது
ஐயோ, அந்த கா போன மாதம் வந்து ம்
வந்து இந்த மாதம் காசு இன்னும் வரல. அது வந்து டிரெக்டாக அவங்களோட கையிலே ஒப்படைக்க சொல்லியிருக்கு. அதாவது ரமணா பிரதர்கிட்ட அனுப்பித்தான் வந்து பாட்டிகிட்ட வந்து ஒப்படைக்கிறது.
ம் ம்
ஸோ இப்போ நாங்களே நேரடியாக வாரம் தானே அப்படிங்கிறதுனால இதாக இருக்குது பத்தாயிரம்.
ம்
சரிங்களா?
ஓ
அப்போ இப்போ ரமணாட்டை மறக்கரை நீங்கள் போய் தேவையான அளவுக்கு என்னன்றதை வண்டி கொள்ளலாம்.
ம்
உங்களோட உங்களோட வீட்டு அடிக்கிட்ட மீன்காராக்களை யாரும் பாரு இல்லையா?
வாரம் இல்லை சாமி.
ஏன்னா தொங்கல், அதாவது பாட்டியின் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தொங்கல். கண்டிப்பாக வந்து நாங்கள் ஒரு ட்ரோன் பீம் வந்து பாட்டியின் வீட்டை வந்து காட்டுவோம். ஸோ இப்போ நான் சொல்கிறேன், இந்த ஹெல்ப் பண்ணுறவங்க யார் அப்படிங்கிறத வந்து அவங்களும் வந்து பேர் சொல்ல மாட்டாங்க. ஃப்ரான்ஸில் இருக்கிறவங்க தான் வந்து ஃப்ரான்ஸில் ஸ்டாஸ் ஸ்டாஸ்போர்க் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்காங்க. அதாவது ஸ்டாஸ்போர்க் ஃபேமிலி அப்படின்னு தான் அவங்கள மென்ஷன் பண்ணுவாங்க. நாங்கள் எங்கள்கிட்ட வாட்ஸ்அப்பில் சேவ் பண்ணி சேவ் பண்ணி வச்சிருக்கிறது வந்துட்டு ஃப்ரான்ஸ் ஸ்டாஸ்போர்க்கில் இருக்கிற ஃபேமிலி அப்படின்னு சொல்லி தான் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்களோட பேரை வந்து சொல்ல மாட்டாங்க. ஸோ இவங்க தான் வந்து உங்களுக்கு இப்போ மாத கொடுப்பனவை கொடுக்கறதுக்கு முன் வந்திருக்காங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு எங்களோட சார்பிலான thank வந்து பண்ணிக்கொள்கிறோம். ஜானிகள் வரலையா அந்த நாளையில்?
யானை இல்லை.
வரல. வெள்ளாம் வெட்டுறாங்களே,
நெல் வாங்கி குமிச்சு சேர்த்து வச்சிருக்கு.
சேர்த்து வச்சுருக்கீங்க. ம். அப்போ இந்த வெள்ளாம் வெட்டுக்கு யானை இறங்காதா? காட்டு யானை?
காட்டு யானை இறங்கலை. ஏதோ இந்த பையனை வயல் ரெண்டு மூணு வயல் தட்டுச்சு, அப்புறம் வர இல்லை.
ம் ம்
ஏதோ நான் என் பாட்டில் இந்த ரெண்டு ஜன்னலும் திறந்து தாண்டா இருக்கும்.
ஆ நைட்டில்
ஓ, நான் பாட்டில் இதில் படுத்திருக்கேன்.
திரைக்காட்டி கள்ளம் வந்து ஆட்டை தூக்கிட்டு போயிடுவேன்.
வேறு இப்போ ஒரு ஆள் குட்டி குட்டி தாச்சி, அந்த சின்ன ஆடு அது குட்டி தாச்சி.
ஆ அந்த காது ஒன்று இது ஆ அவர் சரியா இந்த நிற்கிறாருன்னு சரியாயிட்டுன்னு காஞ்சிட்டுன்னு.
ஆ அவ அவ ஆ அவ குட்டி தாச்சி.
ஆ ஓதானா?
ஆ
ஓகே ஓகே. என்ன சொன்னால் அதையும் சொல்லி ஆகணும். நேற்று வரும்போது இடையில வச்சு பயமுறுத்திட்டாங்க ஒரு இடத்துல, சோளம் சாப்பிட்ற இடத்துல.
ம்
தம்பி அந்த இடத்துல பா போகிற நீங்கள் பார்த்து போங்க, முன்னுக்கு இருக்கிற ரோட்டில் வந்து முந்த நாள் என்ன தான் ஒருத்தங்களுக்கு ஜான் அடித்த தம்பி பார்த்து போங்கன்னு சொல்லி இது எங்கே ட்ரிங்கோக்கு முன்னுக்கு வாகரையில் வச்சு பயமுறுத்தி விட்டாங்க.
ம்
அப்போல்லாம் பார்த்து பார்த்து வந்து நாங்கள் பயங்கர இருட்டு. என்ன ட்ரிங்கோவில் வச்சு மழை பெஞ்சிட்டு நேற்று.
ம்
அதால் கொஞ்சம் வந்து சேர்கிறதுக்கு வந்து ட்ரிங்கோக்கு முன்னுக்கு வாகிற ஏரியாவில் வந்து மழை பெஞ்சதுனால ரெண்டு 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 வந்தது. ட்ரிங்கோ தாண்டி வந்ததும் ஓகே, ஒருபடியாக நின்றுட்டு. அதனால் இழுத்து வந்தோம். அப்படியும் வந்து பைக்கில் வந்ததுனால நிப்பாட்டி நிப்பாட்டி ஒரு மாதிரியாக வந்து சேரும் எத்தனை மணி ஆகிட்டுது?
மூணு மணி.
அடே ஒரு பிளேண்டி ஊற்றுறேன்டா, குடிங்கடா.
மூணு மணி ஆகிட்டுதுங்க. சரி, இப்போ தான் இது குடிச்சிட்டு வந்து அடிக்கிற வெயிலுக்கு பிளேண்டி இப்போ குடிக்கல. அது நான் பிளேண்டியெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டேன் அல்சர் ஆகுது.
ம் ம் ஐயா, அப்போ என்ன இப்போ அல்சருக்கு என்ன சாப்பாடு? நீ நல்லா உரப்பு தின்னுவ.
நான் நான் எங்கே சாப்பிட்றது? உரைப்பண்டாலே எட்டு கட்டைக்கங்கால தள்ளி இருக்கிற நான் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
பாட்டியம்மா இப்போ கூட வர கடையிலே ஃப்ரைட் ரைஸும்
ஆ ஆ
ஆ
வெங்காயமும்
ஆ
ம்
அந்த என்னது வெங்காய சம்பளம்
ஆ
ம்
தோசையை ஊற்றி சாப்பிடுது வரோம்.
ஆ
சொல்லு, நீ அடிச்சு விடு. அப்படிலாம் இல்லை, உரைப்பே இல்லாமல் ரைஸ் போட்டு தாங்கன்னு சொல்லி தான் வந்து வெறும் ரைஸை வந்து வேண்டி சாப்பிட்டு வந்தேன்.
அடே அல்சருக்கு சாப்பிடக்கூடாதுடா சொன்னா.
அல்சரி சாப்பிடாம இருந்தால் இன்னும் இல்லை அல்சர் வரும்.
அல்சருக்கண்டா உரப்பு சாப்பிடக்கூடாது.
உரைப்பு சாப்பிடலையே நானும், உரைப்பு இல்லாமல் போட்டு தாங்கன்னு சொன்னேன். அவன் உருட்டுறான், அவன்கிட்ட கதையை கேட்டுட்டு நீங்கள் வேறு.
நான் ஒன்று சொல்லட்டா?
ம்
இவன் சோத்தில் எதுவும் உரப்பு கறியோட இருந்தா நீ முள்ளமா அவன் அங்கால திரும்பிக்கிட்டு இருக்க, நீ அள்ளி வச்சுக்கொள்ளு.
ம் நீங்கள் சொல்லாட்டியவன் தான் செய்கிறவன், நீங்கள் அவன்கிட்ட போய் அதை சொல்கிறீங்களே.
அதை சொல்கிறீங்கன்னா பின்ன நீ உரப்ப தின்னுட்டு வருத்தம் வந்தால் என்ன யார் பார்க்குறது?
ம்
எங்கள் அப்பனா?
அது சரிதான், நம்மளே யார் பார்க்குறோன்னு தான் இருக்கிறோம் இப்போ. ரைட், அப்போ அவங்களும் யார் பார்க்குறோன்னு சொல்லி கேட்குறாங்களே, இனி என்ன செய்யறது? ரைட், நிறைய பேர் வந்து பாட்டியோட நலம் விசாரிச்சிருந்தீங்க. பாட்டி வந்துட்டு உடல்நிலையை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இன்றைக்கு நடந்து போய் தான் வந்தீங்க, ஹாஸ்பிட்டலுக்குலாம் வந்து நடந்து போய் தான் வந்தாங்க. பழையபடி இப்போ கொஞ்சம் ஹெல்த் ஓகே நல்லபடியாக இருக்குது. ஆனால் இழைச்சி போயிட்டாங்க. காரணம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வந்து பேராண்டி இல்லாதனால கொஞ்சம் யோசனைகள். ஆனால் தனிமை அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு புதுசு இல்லை. ஸோ நீங்களே சொல்லுங்கள், முதல்ல தனிமையாக இருந்தீங்க, பிறகு பேராண்டி வந்தால்
இல்லை, நான் எனக்கு தனிமை ஒரு பெரிய புதுசுண்டு இல்லை. உண்மையான பேச்சு. என் பேர் அருமை பேர், செல்ல பேர், சின்ன பேர் சொல்கிறது உண்மையான கதை.
ம் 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 ம்
எனக்கு தனிமை பெருசு இல்லை.
ம் ஓகே. இப்போ பாட்டி கொங்கோங் மகாராணி ஃபோன் பண்ணாவா?
இல்லையே, இல்லை.
இல்லையா? அவருக்கும் சரி இல்லை, அங்கேருந்து போய் உடம்புலாம் எல்லாம் இருந்து அதுக்கப்புறம் கால் பண்ணாங்களே தெரியாது.
ம்
வருத்தமாக கிடந்தவங்க, வருத்தமாக கிடந்து கடுமையாக கஷ்டப்பட்டு இப்போ தான் ஓரளவு கொஞ்சம் சரியாக இருக்காங்க.
ம்
இப்போ வந்து வேலை பிரச்சனைகள் கொஞ்சம் போய் கொண்டிருக்கு போல். இப்போ என்ன செய்கிறேன்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கிறாங்க.
ம்
அதோட சேர்த்து இந்த முந்தா நாள் அப்படி ஃபோன் பேசியிருந்தாங்க வந்துட்டு காற்று மழை மின்னல் அடிச்சிட்ருக்காங்க அங்கே.
ம் ம்
அதில் இப்போ வெளியில் வேலைகளுக்கும் போயிடலாம்னு சொல்லி சொன்னாங்க. ஃபோன் கதைக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க வந்து இப்போ அங்கே என்ன டைம்னு தெரியாது. என்ன சொன்னால் இப்போ ஃபோன் பண்ணி பேசலாம். நீங்கள் அவங்களோட ஃபோன் ஒன்று பண்ணி பார்ப்போம் என்ன.
ம்
மகேஸ்வரி மா இல்லைன்னா நார்மல் அவங்க அங்கே ஒரு நார்மல் கார்டு போட்டுட்டு நார்மல் ஃபோன் தான். அப்போ அம்மாவுக்கு கால் பண்ணுறதா இருந்தால் வாட்ஸ்அப் காலெல்லாம் பண்ணிடலாம், நார்மல் ஃபோன் தான்.
ம்
ஸோ அங்கேருந்து அவங்க ஒரு நார்மல் கார்டு ஒன்று போட்டு தான் அம்மா கூட வந்து பேசுகிறது.
ஹலோ.
ஹலோ.
அம்மா மகேசம்மா,
ஹாய், எங்க இருக்கியாம்மா? ஹாய்.
ஆ என்ன செய்கிறீங்க? சாப்பிட்டா?
ஓ, நான் முறுக்கு முறுக்கு செய்யறேன். முறுக்கு முறுக்கு புளியறேன்.
முறுக்கு புளியறீங்களா?
ஆ,
இங்கே லண்டன் ஆக லண்டனும் குண்டப்பாவும் இங்கே இருக்கிறாங்க, அவங்களுக்கும் வேணுமா?
அதுக்கு பிரச்சனை இல்லை, வந்தா செஞ்சா போச்சு. இங்க இருந்து இப்படி நான் கொடுக்குறேன்.
ம்
வாய் ஆவண்ணு சொல்லுங்க, இங்க இருந்து போனுக்குள்ளால வச்சு அமர்த்திடுவோம்.
ம் இங்கே நல்ல நான் நல்ல சுகமாக இருக்கேன்.
நீங்க எப்படி இருக்கிறீங்க? நீங்க எப்படி?
ஓ நான்
நான் ஒவ்வொரு நாளும் நினைக்கிறேன், நான் கதைக்கணும் கதைக்கணும். கொஞ்சம் பிஸி அம்மா. ஏன்னடா பஸ்ல பிள்ளைகள் வந்திருக்காங்க லீவுக்கு.
ஆ
நைட்ல ஒழுங்கா நான் இப்ப சாப்பிட கூட டைம் இல்லை. நைட்ல பன்னெண்டு மணி ஒரு மணி ஆகும் வீட்டுக்கு வர்றதுக்கு.
ம் ம் ம்
காலையில போனா ஆஹ் கொஞ்சம் வேலை. நீ பதினஞ்சாம் தேதி மட்டும் கொஞ்சம் சரியான வேலை தான். அவங்க போ- மறு போனா மறாங்கால ஒரு ரெண்டு கிழமை ஃப்ரீயா இருப்பேன்.
ம் ஆ
ம், அப்புறம் உங்களோட உங்களோட மக்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க?
இருக்கிறாங்க. இந்த வீ
ஆட்டுக்குட்டி கோழிக்குட்டி எல்லாம்
ஆன்சர் பண்ணுங்க. இல்லைன்னா ஆட்டுக்குட்டி கோழி குட்டி எல் ஆட்டுக்குட்டி கோழி ஆடு பட்டியடியில் இருக்குது.
விளங்கல.
கோழி கூட்டுக்க போணுச்சே எங்கே போச்சே தெரியலை.
வந்திருக்கிறாக்கள்கிட்ட மம்பட்டியை கொடுத்து கொஞ்சம் கொத்தி விட்டு போட்டு கொஞ்சம் பசலையில கொச்சு கண்டு அது இதை வைங்க. வந்திருக்கிறாக்கள் வேலை கொடுங்க. கொல்லி கிள்ளி தரிக்கிற மரங்கிறம் தரிக்கிற வேலை இருந்தா கொடுங்க ஆக்களுக்கு.
நானே அவங்களுக்கு விறகு கொண்டாந்து வச்சுருக்கேன் பொங்குறதுக்கு. அவனுங்க இன்னைக்கு தான் வந்திருக்கிறாங்க. நல்லா ரெண்டா அடி வாங்கினானுங்க. இந்த வீடியோவை பாருங்கள்.
<laughs> ஓகே ஓகே, நான் அவரை மருமகன்றது பார்த்தேன் ராத்திரி.
புளியங்கொம்பு.
ம்
ம்.
ஆ ஓகே, thank you. ஆ அப்ப என்ன வாடு?
என்ன பாடு இருக்கிற
பாட்டியை மட்டக்களப்பு கொண்டு வந்து சேர்க்க போகிறோம்மா.
ஓகே, என்ன தம்பி எப்ப மணி வந்த நீ?
விடியச்சாமம்.
ஓ, பைக்ல வந்ததோ?
ஓமம் வேடனோட நம்மட ஆளோட
ம், உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டு.
கேர்ள் ஃப்ரெண்டோட. ம்.
நான் ராத்திரி இந்த இதெல்லாம் பார்த்தேன், அந்த கோயில்ல சமைச்சதுகள் அதுகள் அப்புறம் தம்பிறது எல்லாம் பார்த்தேன் நான் ராத்திரி.
ஆ அது சரி அது சரி. இப்போ தெய்வான பாட்டி அங்கே கொண்டு போக போகிறேன், மட்டக்களப்பு கூட்டிகிட்டு போக போகிறேன்.
இப்ப எங்க போறீங்க? மனே காசு இருந்தா அம்மாவுக்கு பத்தாயிரம் ரூபாய் காசு கொடுத்துட்டு வா மனே.
ஓகே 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 நான் கொடுத்து விட்றேன்.
ஆ ஓகே.
ஓகே ஓகே நான் இப்போ கொடுத்து விட்றேன். ம் சரி.
வேற நல்லா போயிட்டு நான் சொல்லிட்டு இருந்தேன், நான் வீட்டை அனுப்ப சொல்லுவேன் மட்டும் நல்லா போயிட்டு நீங்க அங்க போனா கொடுத்துட்டு வாங்க.
ம் பார்த்தீங்களா உண்டு சரி.
இல்ல சாமான் வண்டி கொடுங்க, சாமான வண்டி கொடுங்க, காசு கொடுங்க, காசு கொடுங்க, அது உங்களோட விருப்பம்.
ஓகே, அது பாட்டி வந்து டிசைட் பண்ணட்டும். அவங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து அவங்கள வந்து வேண்டிக் கொள்ளட்டும்.
ஆ
சரிங்களோ? இப்போ அந்த
சரி. இப்ப எப்ப ஊருக்கு எப்ப போறீங்க? இல்ல என்ன வீடியோ வீடியோக்கு போயிருக்கீங்களா இல்ல?
பாட்டியும் சந்திச்சுட்டு அப்படியே இங்கால முக்கியமான பிரமுகர்கள் ஒரு சிலரை வந்து சந்திக்கணும். அப்படியே சந்திச்சுட்டு போகலான்ட்டு தான் வெளிக்கிட்டு வந்தேன். ம்.
இவன் என்ன பாட்டியை பார்க்க போயிருக்காரு குண்ட பேர் போயிடும்.
குண்டப்பர் வந்து குண்டப்பர் இங்கே இருக்கிறாரு. குண்
அம்மா அவருக்கு ஒரு பொண்ணு பாருங்களேன் அம்மா.
இங்கே பொண்ணு இல்லை. குண்டப்பா எல்லாம் பொண்ணெல்லாம் பார்த்து ரெடி பண்ணிட்டானா.
ஆ
குண்டப்பா சரியான மெலிவனை.
ஆ
குண்
மெலிஞ்சு இப்ப அழகா இருக்கிறான். ம், என்ன சாப்பாடு கொடுத்தீங்க?
சாப்பாடு அதான் நான் சொன்னேன், பொறு தேத்தண்ணி வைப்போம், சோறு கறியெல்லாம் இருக்குது, போ சாப்பிடுவோம், குழச்சி தாரேன் தீத்தி விடுறேன்டானா இவனுக்கோ
ஆ
ஆ,
வேணாமா.
அப்பா
ஆ,
ரைட், நான் இது மகேஸ்வரி அம்மாவோட கிஃப்ட்டு
சரி,
ம் ம்
சரிங்களா? ஓகே அப்பா அம்மா, நான் அங்கே போயிட்டு ஃப்ரீ ஆகிட்டு பேசுகிறேன்.
ஓகேம்மா, ஓகேம்மா. நான் வேலை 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 செய்யறேன்.
ஆ ம் சரி.
ஊருக்கு வந்துட்டு என்ன ரெண்டு மூணு நாள் எடுக்குமா இல்ல?
ம் இன்னொரு மூணு நாளைக்கு இங்கே நிற்போம். நின்றுட்டு பதினோராம் தேதி வரைக்கும் இங்கே அந்த பதினோராம் தேதி வரைக்கும் விட்றோம்.
ம்
ம் ஓகே சரி.
ஓகே ஓகே, ஊருக்கு வந்தேன் நீங்களே. ஓகேம்மா,
ஆ
ம் okay okay
okay okay, bye.
bye bye.
Thank you thank you அம்மா.
சரி okay
Thank you காய்ச்சது, thank you.
Ah bye bye, thank you.
okay okay bye bye.
Okay okay okay, bye bye, take care, bye.
So பேசியாச்சு. அவன் உங்கள்கிட்ட பேசணும் பேசணும்னா இருக்கு. ஃபோன் பண்ணும்போதெல்லாம் சொன்னோம், நம்மளோட பேசணும்னு நினைக்கிற பிறகு ஒரு வேலையால் வந்து அப்படி போயிடும் போகிறோம் அப்படி சொல்லி.
ம்
ரைட், சந்தோஷம். நிறைய பேர் வந்து பாட்டின்ற நலன் கேட்டீங்க. இப்போ ஓகே தானே? பாட்டியை நல்லபடியாக சந்திச்சாச்சு. இன்னும் மூணு நாளைக்குள்ளே வந்து நாங்கள் இங்கே தான் நிற்போம். அப்போ வலிக்கிடுவோம். ஆனால் அதுக்கு முதல்ல வந்துட்டு உங்களோட வீட்டை வந்து இன்றைக்கி நாங்கள் வானத்தில் இருந்து பார்க்க போகிறோம்.
வாகனத்துலையா? ஆ என்ன வாகனம்?
ம்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.